மாதரம். நீதித்துறையில் ஊழலை ஒழிக்க நடவடிக்கை, பிரதமர் வலியுறுத்தல். ரெண்டாயிரத்தி ஆறு பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறு. அப்போ வந்து மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர். நீதித்துறையில் ஊழலை ஒழிக்க நடவடிக்கை. அன்னைக்கு அவர் சொன்னதை மாத்திரம் கரெக்டாக எடுத்து சுப்ரீம் கோர்ட் நீதித்துறையை ஒழிச்சிருந்தது, ஊழலை ஒழிச்சிருந்தா இன்றைக்கி அந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் பதினஞ்சு கோடி கட்டுக்கட்டாக பணம் கிடச்சிருக்காது. அதுலேயும் காமெடி தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. அவர் எந்தெந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கினார் சமீபத்தில், அந்த வழக்கெல்லாம் திருப்பி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு கேட்க இயலாத கேடு கெட்ட தேசத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா நான் அனுபவப்பட்டவன், கோர்ட்டு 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 ப கோர்ட்டு பேர்டாகி கோர்ட்டு பறவை மாதிரி ஆகிட்டேன், பைத்தியக்கார மாதிரி கோர்ட்டு கோர்ட்டு நனைஞ்சு. அது ரெண்டு வழக்குகள் தள்ளுபடி பண்ணது என்னால் இன்னும் ஜீரணிக்கவே முடியுது. ஒன்று ஆயிரம் கோடி ஊழல், ஒன்று சன் டிவி சம்மந்தப்பட்டது, சுமங்கலி கேபிள் விஷன் முந்நூறு கோடி சம்மந்தப்பட்டது. அதில் வந்து உமாசங்கர் ஐஏஎஸ், நம்ம அவன் பேர் என்ன, தயாநிதி மாறனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணுங்கிறாரு. தயாநிதி மாறனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணும். ஏன்னா இருபத் இருபத்தி நாலு கேபிள் கார்பரேஷன், தமிழக அரசு கேபிள் கார்பரேஷன் கேபிளை வெட்டி அரசாங்கத்துக்கு முந்நூறு கோடி இழப்பு ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது கேஸு. அப்புறம் இன்னொன்று ஏழு எழுநூறு கோடி கம்பெனி ஒன்று காணாமல் போச்சு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு நான் ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறேன். ஃபைல் பண்ணி ரெண்டு வருஷம் கழித்து அந்த கேஸு நான் கள்ளத்தனமாக வருது. நான் அதுக்கு வேறு ஒரு கேஸுக்காக சுப்ரீம் கோர்ட் போயிருந்தேன். ரைட்டு, சுப்ரீம் கோர்ட்லேருந்து ட்ரெயினில் தான் வருவான், அந்த கேஸை கொண்டு வந்து காலி பண்ணிடலான்னு சொல்லி கொண்டு வரானுங்க. நான் கரெக்டாக வந்துட்டேன். கேஸ் நான் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு மத்தியானம் மூணு மணிக்கு கேஸை கூப்பிட்றாங்க. நான் போனேன். என்னை பார்த்த உடனே ப ப ப பன்றாரு ஜட்ஜி சஞ்சய் கிஷன் கவுல். இருந்தாலும் தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த முந்நூறு கோடி நீங்கள் வந்து கோயம்புத்தூர் கமிஷனரை கேட்டுக்கிடுங்க, போலீஸ் கமிஷனரை அப்படின்னு. அப்புறம் நெக்ஸ்ட் ஆஸ்பெக்ட் அப்படின்னா, உடனே கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு filed report my lord அப்படின்னாரு. நான் உடனே please my lord please ask to give a copy of the report அப்படின்னேன். உடனே அரசாங்க வக்கீல் அது டாப் சீக்ரெட்டுங்க அப்படின்னாரு. என்னது டாப் சீக்ரெட்டா? எழுநூறு கோடி அப்போ மட்டும் காசாயா அப்படின்னேன். உடனே தமிழ் ஜட்ஜி மிஸ்டர் மோகன்ராஜ் மிஸ்டர் மோகன்ராஜ் என்னங்க மிஸ்டர் மோகன்ராஜ் எழுநூறு கோடி உங்கள் அப்பா மட்டும் இருக்க டாப் சீக்ரெட்டுங்கிறாரு அப்படி நல்லா கேஸ் நடத்துறீங்க போங்கன்னு சொல்லி வெளியே வந்துட்டேன் நான். அப்போ அந்த நாங்கள் ஃபை ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொன்னார்ல, அவர் ஓடிட்டார் பின்னாடி. இல்லை சார் எழுநூறு கோடி என்ன சார் சொன்னீங்க? எப்பா எழுநூறு கோடி கம்ப்ளைண்ட் உங்கள் உங்கள் விஜிலன்ஸில் பெண்டிங்கில் இருக்குப்பா. ஐயோ அப்படியா சார், நான் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணது அவர் ஜாதியை, உமாசங்கர் ஜாதியை பற்றி தான் சார் அப்படின்னு அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது எத்தனை மூட்டை பணம் வந்து, மூட்டை தான், கட்டுக்கட்டெல்லாம் பணம் கிடையாது, மூட்டை மூட்டையாக பணம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, தாமிரபரணி நதியில் விழுந்து செத்து போகிறவங்க. பெரிய மணல் கொள்ளை ஏற்பட்டதுன்னா புதுசாக ஒரு மணல்லாம் புதை மணலாக மாறிடும். கலெக்டர் வந்து முப்பத்தி மூணு பேர் செத்துட்டாங்கன்றார் ஒரு ஆறு வருஷத்தில். எஸ்பி முப்பத்தி ரெண்டு பேர் சொல்கிறாரு. உமா தீயணைப்புத்துறை அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் ஐம்பத்தொம்பது பேர் செத்துட்டாங்கன்றாங்க.
செத்தவங்க கூட செத்தவன் கணக்கு கூட தெரியல. அதனால் அந்த கேஸ் ஒன்று போட்டிருந்தா அதையும் அப்புறம் நான் கோர்ட்டுக்கு போகிறதில்ல. இந்த சன் டிவி கேஸை தள்ளுபடி பண்ணது கோர்ட்டுக்கு போகாமல் விட்டுட்டேன். அந்த கேஸையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே அந்த ரெண்டு கேஸையும் சைட் பண்ணி, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா ரெண்டு பேரையும் மனசாட்சி குத்தி குத்தி கொல்லும்டா அப்படின்னு சஞ்சய் கிஷன் கவுலுக்கு மகாதேங்கிற ஜட்ஜிக்கு லெட்டரே போட்டேன், ரிஜிஸ்டர் போஸ்ட்டே போட்டேன். இன்னும் ஊழலை க- ஊழலை கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் தலைவர், நம்ம பிரதம மந்திரிலேருந்து ஜனாதிபதியிலேருந்து யாருமே விஜிலன்ஸாக சிபிஐ எல்லாமே ஊழல் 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 மயமாக போச்சு. எப்போ தான் அந்த நாடு திருந்த போதோ தெரியல. ஜெய்ஹிந்த்.